உங்களுக்கு உடம்புல குணப்படுத்தவே முடியாத ஒரு கட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆபரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் டாக்டர்ஸ் வந்து இதோட நீங்க 1-2 வருஷம் தான் வாழ முடியும்னு கைவிரிச்சிடுறாங்க. ஆனா ஒரு வருஷம் கழிச்சு நீங்க செக்கப்க்கு போகும்போது உங்க உடம்புல அந்த கட்டி இருந்ததோட அடையாளமே இல்ல. டாக்டருக்கே ஆச்சரியம், இது எப்படி எப்படி சாத்தியம்? நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்ச குறிப்புகள்ல you the healer புத்தகத்தோட சில பகுதிகள் இருக்கு. அதுல எம்பி அப்படிங்கிற ஒருத்தருக்கு நிஜமாவே இது நடந்திருக்கு. அவர் தன் மனசோட சக்தியை வச்சுதான் இதை செஞ்சதா சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம மனசு நிஜமாவே நம்ம உடம்ப குணப்படுத்த முடியுமாங்கிற இந்த விஷயத்தை தான் உங்க குறிப்புகளை வச்சு ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் என்ன, இது எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லப்படுதுன்னு ஒரு முழுமையான விளக்கம் வேணும்.
சக்தியை தூண்ட முடியும்னு இந்த முறை சொல்லுது. இதோட முதல் படியே நம்ம மூளைய ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி புரிஞ்சிக்கிறது தான்.
மனசு ஒரு கம்ப்யூட்டர் மாதிரியா? கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே. சரி, இது இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. இது எப்படி வேலை செய்யுது?
சின்ன வயசுல இருந்தே நமக்கே தெரியாம நாம நோய்க்காக ப்ரோக்ராம் பண்ணப்படுறோம் இந்த புத்தகம் சொல்லுது. உதாரணத்துக்கு, மழையில நனைஞ்சா சளி பிடிக்கும், வெயில்ல அலைஞ்சா தலைவலி வரும்னு திரும்ப திரும்ப கேக்கும்போது இந்த செய்திகள் நம்ம மூளைக்குள்ள ஒரு கட்டளையா பதிஞ்சிருது. அப்புறம் மழையில நனையறப்போ அந்த கட்டளை தானா வேலை செஞ்சு நமக்கு சளிய வர வச்சிடுது. இதுக்கு பேர் தான் எதிர்மறை நிரலாக்கம், அதாவது நெகட்டிவ் ப்ரோக்ராமிங்.
ஓ, அப்ப கவலைப்படுறது கூட ஒரு வகையான புரோகிராமிங் தானா? குறிப்புகள்ல அடுத்து என்ன கெடுது நடக்குமோ அப்படின்னு நாம கவலைப்படும் போது அந்த நெகட்டிவ் படத்தை நம்ம மனசுக்கு ஒரு கட்டளையா கொடுக்கறோம்னு சொல்லப்பட்டிருக்கு.
கரெக்ட். இங்கதான் ஒரு முக்கியமான நுணுக்கம் இருக்கு. நம்ம ஆழ் மனசு ஒரு சின்ன குழந்தை மாதிரி. அதுக்கு வேண்டாம், கூடாது, இல்லைங்கிற வார்த்தைகள் புரியாது. நீங்க எனக்கு நோய் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சா உங்க ஆழ் மனசு அதுல இருக்கிற நோய் அப்படிங்கிற வார்த்தைய மட்டும் எடுத்துக்கிட்டு அது ஒரு கட்டளையா செயல்படுத்த ஆரம்பிச்சிடும். அதனாலதான் கெட்டது நினைக்காம இருக்கிறது மட்டும் பத்தாது. நமக்கு என்ன வேணுமோ, அதாவது முழுமையான ஆரோக்கியம், அத மட்டும் தெளிவான நேர்மறையான கட்டளையா கொடுக்கணும். இதுதான் இந்த முறையோட ஆணிவேர்.
அப்போ ஏற்கனவே பதிஞ்ச இந்த நெகட்டிவ் ப்ரோக்ராமிங்க எப்படி மாத்துறது? அதுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு நிலை, ஒரு சாவி மாதிரி ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. அதுதான் ஆல்பா நிலை. இதை இப்படி யோசிச்சு பாருங்களேன். நாம சாதாரணமா முழிச்சிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இருக்கிற நிலை பீட்டா நிலை. அது ஒரு நகரத்தோட பரபரப்பான டிராஃபிக் மாதிரி. ஒரே நேரத்துல பல விஷயங்கள் நடக்கும், சத்தம், குழப்பம், டென்ஷன். ஆனா ஆல்பா நிலைங்கிறது அதிகாலையில அமைதியான ஒரு பூங்காக்குள்ள போற மாதிரி. எல்லாம் மெதுவா, தெளிவா, அமைதியா இருக்கும். அந்த அமைதியான நிலையில தான் உங்க மனசோட ஆழமான குரலை உங்களால கேட்க முடியும், அதோட பேசவும் முடியும். விஞ்ஞானிகள் இத மூளை அலைகளோட அதிர்வெண்ண வச்சு வினாடிக்கு 7லிருந்து 14 அதிர்வுகள்னு கணக்கு சொல்றாங்க.
இதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த ஆல்ஃபா நிலையில நம்ம கட்டுப்பாட்டுல இல்லைன்னு நினைக்கிற நம்ம உடம்போட உள்ளுறுப்புகளோட செயல்பாடுகளை கூட நம்மால கட்டுப்படுத்த முடியும்னு இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. இதய துடிப்பு, ரத்த அழுத்தம் மாதிரியான விஷயங்களை கூடவா?
ஆமாம், இந்த நிலையில மன அழுத்தத்தால பாதிக்கப்பட்ட உறுப்புகள் புத்துணர்ச்சி பெறுவதாகவும் ரத்த அழுத்தம், நாடி துடிப்பெல்லாம் இயல்பு நிலைக்கு திரும்புவதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஆல்ஃபா நிலைய அடையறதும் அதை நம்ம ஆரோக்கிய பிரச்சனைகளை சரி செய்ய பயன்படுத்துறதும் தான் சில்வா மூலையோட முக்கியமான படி. இதுக்காக பெரிய பயிற்சிகள் எல்லாம் தேவையில்லை. கண்களை மூடி கண் இமைகளுக்கு அடியில உங்க கண்ணை லேசா ஒரு 20 டிகிரி மேல் நோக்கி பார்த்து 100ல இருந்து 1 வரைக்கும் மெதுவா பின்னோக்கி எண்ணினா போதும். நீங்க அந்த அமைதியான ஆல்ஃபா நிலைக்குள்ள போயிடலாம்.
அப்படியானா இந்த ஆல்ஃபா நிலைங்கிறது ஒரு திறந்த கதவு மாதிரி. நாம சாதாரணமா இருக்கும்போது பூட்டி இருக்கிற ஆழ்மனசோட அறைக்குள்ள நுழையறதுக்கான ஒரு வழி. சரி, உள்ள நுழைஞ்சிட்டோம். இப்போ அங்க இருக்கிற பொருட்களை எப்படி மாத்தி அமைக்கிறது? அந்த உண்மையான வேலை அங்கேதானே தொடங்குது.
சரியா சொன்னீங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் நாம ரெண்டு முக்கியமான கருவிகளை பயன்படுத்தணும். ஒன்னு மனக்காட்சிப்படுத்துதல், மென்டல் இமேஜரி. இன்னொன்னு நேர்மறை உறுதிமொழிகள், பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ். ஆல்ஃபா நிலையில நீங்க எதை உங்க மனக்கண்ல ஆழமா உணர்வு பூர்வமா பார்க்கறீங்களோ அத உங்க மனசு நிஜத்துல உருவாக்கும். இது வெறும் கற்பனை இல்ல, இது ஒரு படைப்புச் செயல்.
இதுக்கான உதாரணங்கள் உங்க குறிப்புகள்ல ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. என்னோங்கிற ஒரு கட்டிட வரைவாளர், அதாவது ஆர்கிடெக்ட், அவரோட கதை இருக்கு. அவரோட விரல்கள்ல கீழ்வாத கட்டிகள் வந்து அவரோட வேலையே செய்ய முடியாத நிலைமை. அவர் தினமும் ஆல்ஃபா நிலைக்கு போய் அந்த கட்டிகளை ஒரு வாக்யூம் கிளீனர் உறிஞ்சி எடுக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் தன் விரல்கள் எக்தம் ஆரோக்கியமா அழகா இருக்கிற மாதிரியும் கற்பனை செஞ்சிருக்காரு. 3 வாரத்துல கீழ்வாதம் முழுசா காணாம போயிடுச்சு. அதே மாதிரி ஆர்எஸ்ங்கிற ஒருத்தர் தன் இதயத்துக்கு போற ரத்த குழாயில இருக்கிற அடைப்ப ஒரு பைப் கிளீனர் வச்சு சுத்தம் செய்யற மாதிரி கற்பனை செஞ்சே தன் நெஞ்சு வலிய போக்கிக்கிட்டார்.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், சும்மா மேலோட்டமா கற்பனை பண்றதில்ல, அந்த காட்சியில முழுசா ஒன்றி போறது. டாக் பவுல்ங்கிறவரோட கதை இதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அவரோட முழங்கால்ல பல வருஷமா எலும்பு மஜ்ஜை அலர்ச்சி, அதாவது ஆஸ்டியோமைலைட்டிஸ் இருந்திருக்கு. டாக்டர்ஸ் அந்த மூட்டியே எடுத்துட்டு சரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவரு ஆல்ஃபா நிலைக்கு போய் தன்னோட வெள்ளை ரத்த அணுக்களை ஒரு படையா மாத்தினாரு.
ஒரு நிமிஷம், வெள்ளை ரத்த அணுக்களை ஒரு படையா மாத்துனாரா? இது ஏதோ குழந்தைங்க விளையாடுற விளையாட்டு மாதிரி இருக்கே.
ஆமா, அப்படிதான் இருந்துச்சு. ஆனா அதுதான் வேலை செஞ்சது.
அந்த வெள்ளை ரத்த அணுக்கள் வெள்ளை குதிரைகள்ல ஏறி வெள்ளை கவசங்கள் போட்டு வாளோட போய் கெட்ட செல்களை தாக்குற மாதிரி ரொம்ப விரிவா கற்பனை செஞ்சாரு. சண்டை சமநிலையில இருந்தப்போ ஸ்டார் வார்ஸ் படத்துல வர்ற மாதிரி ஒரு லேசர் கற்றைய வரவழைச்சு கெட்ட செல்களை மட்டும் அழிச்சாரு. இந்த அளவுக்கு உணர்வுபூர்வமா ஆழமா அவர் கற்பனை பண்ணினதால மறுநாள் காலையில அந்த இடத்துல இருந்த சீழ் வெளியேறி அவரோட முழங்கால் குணமாக ஆரம்பிச்சது. அப்போ கற்பனை எவ்வளவு விரிவாகவும் உணர்வுபூர்வமாகவும் இருக்கோ அந்த கந்தம் மஞ்சது.
ஆச்சரியமா இருக்கு. சரி, இந்த மனக்காட்சிப்படுத்துதல் ஒரு கருவி. இன்னொன்னு நேர்மறை உறுதிமொழிகள்னு சொன்னீங்களே, வெறுமனே நான் நலமாக இருக்கிறேன்னு ஒரு மந்திர மாதிரி சொல்றது மட்டும் போதுமா? அது ஒரு மாதிரி நம்ம நாமே ஏமாத்திக்கிற மாதிரி ஆகிடாதா? இந்த வாக்கியங்கள் எப்படி நிஜமா வேலை செய்யுதுன்னு குறிப்புகள்ல ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா?
நல்ல கேள்வி. வெறும் வார்த்தைகளுக்கு சக்தி இல்ல. ஆனா மூணு விஷயங்கள் சேரும்போது அது சக்தி வாய்ந்ததா மாறுது. அவை ஆசை, அதாவது டிசையர், நம்பிக்கை பிலீஃப் மற்றும் எதிர்பார்ப்பு எக்ஸ்பெக்டேஷன். உங்களுக்கு குணமாகணுங்கிற தீவிரமான ஆசை இருக்கணும். இந்த முறையால குணமாக முடியும்னு முழுமையான நம்பிக்கை இருக்கணும். அது கண்டிப்பா நடக்குங்கிற எதிர்பார்ப்போட அந்த வாக்கியங்களை சொல்லணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்திலும் நான் இன்னும் சிறப்பாக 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 ஆகிக் கொண்டிருக்கிறேங்கிற வாக்கியத்தை அந்த ஆரம்பத்துல பார்த்த என்ஜி கூட இந்த மூணு உணர்வுகளோட சேர்த்து தான் சொல்லியிருக்காரு. இந்த மூணும் சேரும்போது அது வெறும் வார்த்தையா இல்லாம ஆழ் மனசுக்கான ஒரு ஆழமான கட்டளையா மாறுது.
இந்த முறை இவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னா மக்கள் ஏன் இன்னும் நோய்வாய்ப்படுறாங்க? இதுக்கு ஏதாவது ஒரு பெரிய தடை இருக்கணுமே.
இருக்கு. உங்க குறிப்புகளின்படி அதுக்கான முக்கிய காரணம் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், கோபம், பயம், கவலை, குற்ற உணர்வு, ஒரு பெரிய இழப்பு இல்லைன்னா பிடிக்காத ஒரு சூழல்ல தொடர்ந்து வாழ்றது. இந்த மாதிரி நெகட்டிவ் உணர்வுகள் மன அழுத்தத்தை உருவாக்குது.
ஒரு உணர்வு எப்படி நம்ம உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலவீனப்படுத்த முடியும்? இதுக்கு பின்னாடி ஏதாவது அறிவியல் விளக்கம் இருக்கா?
இருக்கு. நாம மன அழுத்தத்துல இருக்கும்போது நம்ம உடம்புல கார்டிசால் மாதிரியான சில ஹார்மோன் சுரக்கும். இந்த ஹார்மோன்கள் அவசர காலத்துல நம்மள பாதுகாக்கறதுக்காக உருவானவை. ஆனா நாம தொடர்ந்து மன அழுத்தத்துல இருக்கும்போது இந்த ஹார்மோன்கள் ரத்தத்துல அதிகமாயிட்டே இருக்கும். இது நம்ம உடம்போட போர் வீரர்களான வெள்ளை ரத்த அணுக்களோட, குறிப்பா டி செல்கள், அதோட செயல்பாட்டை நேரடியா பாதிச்சு அதோட எண்ணிக்கைய குறைச்சிடுது. சிம்பிளா சொல்லணும்னா மன அழுத்தம் நம்ம நாட்டு ராணுவத்தோட கைய கட்டி போடுற மாதிரி. அப்புறம் எந்த ஒரு சின்ன எதிரி, அதாவது கிருமி வந்தாலும் நம்மால போராட முடியாது.
அப்போ நமக்கு வர்ற நோய்களுக்கு ஒரு வகையில நாமே பொறுப்புன்னு இந்த புத்தகம் சொல்லுதா?
இது கேட்கறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. இது ஒரு மாதிரி பாதிக்கப்பட்டவங்களே குறை சொல்ற மாதிரி இல்லையா?
ஆமா, ஆனா அதோட நோக்கம் நம்மள நாமே குறை சொல்றதுக்கு இல்ல. மன அழுத்தத்தை எப்படி கையாளணும்னு நமக்கு பள்ளிக்கூடத்திலயோ வீட்லயோ யாருமே சொல்லிக் கொடுக்கலங்கிறத சுட்டி காட்டத்தான் அப்படி சொல்லுது. நம்ம மூளையில ரெண்டு பகுதி இருக்கு. தர்க்க ரீதியா யோசிக்கிற இடது மூளை, உள்ளுணர்வு மற்றும் படைப்பாற்றல் சார்ந்த வலது மூளை. நாம பெரும்பாலும் இடது மூளைய மட்டுமே பயன்படுத்தி வெளியுலக பிரச்சனைகள், கணக்குகள், தர்க்கன்னு அதுக்குள்ளேயே சிக்கிக்கிறோம். ஆல்ஃபா நிலைக்கு போறது நம்ம வலது மூளைய ஆக்டிவேட் பண்ணுது. அது மன அழுத்தத்தை குறைச்சு நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு ஓய்வு கொடுத்து அதை மறுபடியும் வலுப்படுத்துது. இது குறை சொல்றதில்ல, நம்ம கையிலேயே ஒரு தீர்வு இருக்குன்னு சொல்ற ஒரு நம்பிக்கை.
இது வரைக்கும் நம்மள நாமே குணப்படுத்துறது பத்தி பார்த்தோம். ஆனா ஒரு நிமிஷம், உங்க குறிப்புகள்ல இருக்கிற அடுத்த விஷயம் ஒரு பெரிய பாய்ச்சலா இருக்கு. நாம எங்கேயோ உக்காந்துட்டு பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இன்னொருத்தரை நம்ம எண்ணங்களால குணப்படுத்த முடியும்னு சொல்லுது. என் மனசு இன்னொருத்தரோட உடம்பை எப்படி பாதிக்க முடியும்? இது கிட்டத்தட்ட ஒரு சூப்பர் பவர் மாதிரி இல்லையா?
நீங்க கேக்குறது சரிதான். இதுதான் இந்த முறையோட மிகவும் ஆழமான, அதே சமயம் சர்ச்சைக்குரிய பகுதி. இங்கதான் நம்ம இயற்பியலை தாண்டி மெய்யியற்பியலுக்குள்ள போறோம். இந்த குறிப்புகளின்படி நம்ம ஒவ்வொருத்தரும் தனித்தனி தீவுகள் இல்ல. நம்ம எல்லாரும் கண்ணுக்கு தெரியாத ஒரு மன வலைப்பின்னம் மூலமா இணைக்கப்பட்டிருக்கோம். விஞ்ஞானி ரூபர்ட் ஷெல்ட்ரேக் இத மார்போஜெனெட்டிக் புலம், அதாவது மார்போஜெனெட்டிக் ஃபீல்ட் அப்படின்னு விஞ்ஞான பேர்ல சொல்றாரு. எளிமையா சொல்லணும்னா அது ஒரு வகையான கூட்டு நனவு, கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ். நாம ஆல்ஃபா நிலைக்கு போகும்போது அந்த வலைப்பின்னல்ல ஒரு செய்திய அனுப்புறோம். அது சரியான நபருக்கு போய் சேருது.
இந்த நம்ப முடியாத விஷயத்துக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா? குறிப்புகள்ல ஹவாயில நடந்த ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. அதை பத்தி சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. கனடாவைச் சேர்ந்த கொலீன் கென்னிங்கிற பெண்ணுக்கு பல வருஷமா தீராத குரோன் நோய் இருந்திருக்கு. அவங்க சகோதரர் ஹவாயில நடந்த ஒரு சில்வா பட்டதாரிகள் கூட்டத்துக்கு போயிருக்கார். அங்கே தன் சகோதரியோட பேரை கொடுத்து உதவி கேட்டிருக்கார். அங்கிருந்த 30 பேரும் தங்களோட ஆல்ஃபா நிலைக்கு போய் வெறும் 3 நிமிஷம் கொலீனோட ஆரோக்கியத்துக்காக மனக்காட்சி செஞ்சிருக்காங்க. கொலீன் கனடால இருக்காங்க, இவங்க ஹவாயில இருக்காங்க. சில வாரங்கள் கழிச்சு கொலீன் தன் சகோதரரை பார்க்க ஹவாய் வந்தப்போ, எனக்கு இப்போ குரோன் நோய் இல்லேன்னு ஒரு உணர்வு வருது, அது போயிடுச்சுன்னு எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்காங்க. பல வருஷமா உங்களை வாட்டி வதைச்ச நோய் எந்த மருந்து மாத்திரையும் இல்லாம தூரத்துல இருந்தவங்களோட எண்ணங்களால மறைஞ்சு போயிருந்துச்சு.
நம்பவே முடியல. அப்போ மத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது அது நமக்கும் ஏதாவது பலன் தருமா?
இதுதான் இதுல இருக்கிற இன்னும் ஆச்சரியமான விஷயம். மத்தவங்களுக்கு குணம் அடையணும்னு நாம நினைக்கும் போது அந்த குணப்படுத்தும் எண்ணங்கள் நம்ம சொந்த மூளையையும் பாதிச்சு நம்ம உடம்புலயும் சில நல்ல மாற்றங்களை செய்யுது. அதனாலதான் தனக்குத்தானே உதவி செய்யறத விட மத்தவங்களுக்கு உதவி செய்யறது சில சமயம் எளிதா இருக்கலாம்னு உங்க குறிப்புகள்ல சொல்லப்பட்டிருக்கு. மார்ஜ் வோல்காட்னு ஒரு பெண்மணி 15 வருஷமா மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ், அதாவது MS நோயால பாதிக்கப்பட்டு கழுத்துலயும் உடம்புலயும் பிரேஸ் போட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க.
அவங்க மத்தவங்களுக்காக தினமும் 3 வேளை ஆல்ஃபா நிலையில ப்ரோக்ராம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்காக செஞ்சு முடிச்சதும் கடைசியா தனக்காகவும் கொஞ்ச நேரம் செலவு செஞ்சாங்க. சில மாசத்திலேயே அவங்க பிரேஸ்களை கழட்டிட்டாங்க. டாக்டர்ஸ் பரிசோதிச்சு பார்த்துட்டு அவங்களுக்கு எம்எஸ் இருந்ததுக்கான தடையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்த குறிப்புகளை வச்சு பார்க்கும்போது நம்ம மனசு ஒரு மிக சக்தி வாய்ந்த கருவி. அதை நாம சரியா பயன்படுத்த தெரியாம எனக்கு இந்த நோய் வந்துருமோ, அது சரியா நடக்குமோன்னு நெகட்டிவா ப்ரோக்ராம் பண்ணும்போது அது நோயை உருவாக்குது. ஆனா அதே மனச ஆல்ஃபா நிலைக்கு கொண்டு போய் நேர்மறையான மனக்காட்சிகள், உறுதிமொழிகள் மூலமா ரீப்ரோக்ராம் செஞ்சா நம்மால நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஆரோக்கியத்தை அடைய முடியும்.
ஆமா, இது வெறும் நோய்களை குணப்படுத்துறதுக்கு மட்டும் இல்ல. மன அழுத்தத்தை குறைக்கிறது, புகைப்பிடிக்கிறது, அதிகமா சாப்பிடுறது மாதிரியான கெட்ட பழக்கங்கள்ல இருந்து விடுபடுறது, பொதுவா ஒரு நேர்மறையான மனநிலையை உருவாக்குறதுன்னு வாழ்க்கையோட பல அம்சங்களையும் மேம்படுத்த இது உதவும்னு சொல்லப்படுது. ரொம்ப முக்கியமா இது மருத்துவ சிகிச்சைக்கு மாற்று கிடையாது. இது ஒரு துணை கருவிதான். உங்க டாக்டர் வெளியுலகத்துல இருந்து ஆப்ஜெக்டிவா வேலை செய்ய, நீங்க உங்க உள்ளுலகத்துல இருந்து சப்ஜெக்டிவா வேலை செய்யும் போது குணமடைதல் வேகமாவும் முழுமையாவும் இருக்கும்னு இந்த குறிப்புகள் தெளிவா சொல்லுது.
இறுதியாக இந்த உரையாடல் உங்க மனசுல பதிய வைக்க விரும்புற ஒரு சிந்தனை இதுதான். நம்ம மூளைக்கே ரெண்டு அரைக்கோளங்கள் இருக்கு. ஒன்னு தர்க்க ரீதியான புற உலகத்தை சார்ந்த இடது மூளை. இன்னொன்னு உள்ளுணர்வு மற்றும் படைப்பாற்றல் சார்ந்த வலது மூளை. நாம பெரும்பாலும் இடது மூளை சார்ந்த உலகத்திலேயே வாழ்றோம். அதோட தர்க்கம், பிரிவினை, போட்டியில சிக்கி நம்ம உள் உலகின் அளப்பெரிய திறன்களை பத்தி யோசிக்கிறதே இல்ல. ஒருவேளை இந்த ரெண்டு அரைக்கோளங்களையும் சமமா பயன்படுத்த நாம கத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையில இன்னும் என்னென்ன அற்புதங்களா நடக்க வாய்ப்பு இருக்கு, அதை யோசிச்சு பாருங்க.